பூத் ஏஜென்ட்னா சாதாரண ஆள் இல்லைங்க. நீங்க தான் நாளைக்கு நம்ம கட்சியோடைய வெற்றிக்காக நமது வெற்றி வேட்பாளர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு காரணமா இருக்கிற போறவர் யார் என்று நீங்கள் சொன்னால் அது நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அவ்வளவு முக்கியம். ஏன்னா ஒரு தொகுதியில 277 78 பூத் இருக்கும், 326 பூத் இருக்கும், 344 பூத் இருக்கும். ஆனா ஒரு ஒரு பூத்துலயும் ஒருத்தவங்களை நியமிக்கிறதுன்றது ரொம்ப கடினமான விஷயம். ஏன் என்று சொன்னால் ஒருத்தவங்க இல்லைங்க, பல லட்சம் பேர் ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். ஆனா ஏன் ஒருத்தருன்னா நீங்க தாங்க ரொம்ப முக்கியம். அன்னைக்கு பூத்துல போய் உக்காந்த உடனே உங்க முகத்தை பார்த்த உடனே மக்கள் தோடா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருடைய ஆள் உக்காந்துன்னு இருக்கிறாருன்னு உங்களை பார்த்த உடனே ஓட்டு போடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பூத் ஏஜென்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியெல்லாம் நைட்ல யாரை, ஏன்னா நமக்கு தான் நான் சொன்னேன்ல, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்னாலே இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் எல்லாமே வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு ரூபாயில லட்ச ரூபாயில கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி, எந்த கட்சிக்கும் போக மாட்டேன், தலைவர் தளபதி கோசம் இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நீங்க அவ்வளவு முக்கியம். இனி இதான் முதல் மண்டலம் நான் ஆரம்பிச்சோம். சம்பத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த தலைவர் சார்பாக தலைவர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார், வாழ்த்து சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா கடினமா உழைச்சி இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு 8500 பேர் நீங்க இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறீங்க. இந்த 8500 பேர் மட்டும் இல்லைங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கும் 100 பேருக்கு நீங்க சமம். 8.5 லட்சம் பேர் நீங்க இங்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பூத் ஏஜென்ட்டோடைய கூட்டம் இது, கருத்தரங்கம். நீங்க ரொம்ப கவனமா இது எல்லாமே நீங்க வந்து கவனிக்கணும். சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சொல்லப்படும். அதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு அந்த பேடு, ஸ்கிரிப்ளிங் பேடு, பேனா கொடுத்துருக்குது. எந்தெந்த பாயிண்ட்ஸ் முக்கியமான பாயிண்ட்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் நீங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பென் டிரைவர், புக்கு எல்லாமே தலைவர் அவர்கள் வழங்குவார். அதை வந்து திரு அர்ஜுன் அவர்கள் சார் வந்து உங்களுக்கு பிரீஃப் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து அதையெல்லாம் குறிப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு தொகுதியில் எப்படி பார்த்தாலும் 80,000 வீடு இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஓட்லேயும் ஒருத்தவங்க ஒருத்த மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் மட்டும்தான். அதனால நமக்கு ஒரு தொகுதியில் 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க. அது பெருசு இல்லை. நம்ம 1,20,000 1,30,000 ஓட்டு வாங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் 37 தொகுதியில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 100 ஓட்டில் தோத்தவங்களும் இருக்கிறாங்க, 27 ஓட்டில் தோத்தவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி 100 ஓட்டில் ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, 25 ஓட்டில் ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னும் இருக்கிறது 10 மாசம். ஒரு சாதாரணமா ஒரு செல்லா காசு கூட இன்னைக்கு செல்லும். அதனால ஒவ்வொரு தொண்டனையும் ஒவ்வொரு தோழரையும் நாம் இழக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய முகம் நீங்கள் நினைப்பது எல்லாம் நம்ம தலைவருடைய முகத்தை மட்டும்தான் நீங்க நினைக்க வேண்டும். 234 தொகுதியிலும் தலைவர் அவர்கள் தான் வேட்பாளர் என்பதை நீங்கள் நினைத்து நீங்கள் வேலை செய்ய வேண்டும். மேலும் இந்த பூத் ஏஜென்டா நீங்க இருக்கிறீங்க. ஒவ்வொரு பூத்துலயும் 966 ஓட்டு இருக்குது. சேந்தமங்கலம், நீங்க நாமக்கல் தொகுதியில் சேந்தமங்கலம் தொகுதி இருக்குது. அதுல 127வது பூத்துல பாத்தீங்கன்னா வெறும் 327 பூத்து ஓட்டு தான் இருக்குது. ஸோ அந்த 327 ஓட்டையும் நம்ம அதை கண்டிப்பா அந்த 327 ஓட்டுல 300 ஓட்டாவது நம்ம வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு சின்ன ஓட்டு. ஏன் இதெல்லாம் எப்படி நீங்க வாங்கணும் என்று சொன்னால், நீங்கள் காலையில 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார 2 மணி நேரம் இருக்குதுங்க. அந்த 2 மணி நேரத்தில் ஒரு 10 தெரு 15 தெரு தான் இருக்கும். அதில் நீங்கள் தினந்தோறும் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு என்ன குறைன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, ரோடு பிரச்சனை சொல்லுவாங்க, தண்ணிக்கான பிரச்சனை சொல்லுவாங்க, எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று கூட நீங்கள் ஒரு பேப்பரில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் எலி வருது, இந்த தமிழ்நாட்டில் எலி ஓடின்னு இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளார பள்ளமும் குழியுமா இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளாரே பெட்டு போடுற இடத்துலன்னாங்க.
அதெல்லாம் நீங்கள் போய் உடனடியாக அதுக்கெல்லாம் என்ன ஆகும் போகுது, 1000 ரூபா 500 ரூபா ஆக போகுது. நம்ம கிட்ட நிறைய கொத்தனார் இருக்கிறாங்க. நம்ம சித்தால நம்மளுடைய கட்சியில் ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லைங்க. தொழிலாளர்கள், மூட்டை தோக்குறவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி தான் நம்ம இருக்கிறோம். அப்படியேப்பட்டவங்களை தாங்க நம்ம மாவட்ட கழக செயலாளர் தலைவர் அவர்கள் நம்மளை நியமிச்சிருக்கிறாரு. அதனால அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வயசானவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்கள இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் பார்க்கறது போகிறதெல்லாம் இது எல்லாமே இந்த பூத்தில் இருக்கிற நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த 7697 பேரும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் 10 மாதம் கடுமையாக நீங்கள் உழைத்தால் போதும். அதற்கு அடுத்தபடியாக 2026 தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்ந்த பிறகு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்ப்பதற்கு பார்த்து கொள்வார். தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் உங்களுடன் இருப்போம். ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க 15 தெருவுக்கு ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணுங்க. அந்த 15 தெருவில் ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணும் அப்படின்னா 326 பூத்து இருக்குதுன்னா அந்த 326 பேர்ல அந்த ஒன்றியம், நகரம், வார்டு, கிளை, மாவட்ட கழக செயலாளர் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி விழா என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.